அன்பான மக்களே, நம்மளோட Lakshmi Priya வந்து லைவ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா நேற்று நைட்டு. அதை நம்ம லாஸ்ட் வீடியோவை போட்டிருந்தோம். லைவ் வந்து நான் பார்த்தேன், ஆனால் வந்து அது வீடியோவாக போட முடியல. அது நமக்கு டைம் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது, காலையிலேயே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நைட்டே வீடியோ போடலை. இப்போ வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீடியோவில் அதாவது லைவில் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளோட Lakshmi Priya வந்து பேசியிருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதில் வந்து நம்ம சபரி வந்து லைவில் வந்திருக்காரு, குட்டி பொண்ணு நர்மதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு ஃபோட்டோ எடுப்பாங்க இல்லையா Lakshmi Priya, அவங்க இருக்காங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு கமெண்ட்டை பார்த்து நிறைய ரொம்ப நேரமாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி ப்ரெக்னன்சியாக இருக்காங்க இல்லையா, அதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பார்த்து பார்த்து அவங்க விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சபரியும் நம்மளோட Lakshmi Priya வும் ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அங்கே வந்து அவங்கள வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு நிறைய கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத அதை அவங்க ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் நீங்கள் மலேசியா வரல அப்படின்னு மலேசியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, மலேசியாவுக்கு எங்களை கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். ஈவெண்ட்டுக்கு அப்படின்னா மொத்தமாக எல்லாரையுமே நமக்கு பிடிச்சவங்க எல்லாருமே கூப்பிட மாட்டாங்க, யாரையாவது ஒருத்தவங்கள தான் கூப்பிடுவாங்க. அதனால சுவாமியை கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ நம்மளோட சபரியும் நம்மளோட Lakshmi Priya வும் சொன்ன மாதிரி அவங்கள கூப்பிட்டுருந்தா அவங்க போயிருப்பாங்க. எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலும் கூப்பிட்டா போவாங்க அப்படிங்கிறதான். கூப்பிடலன்னா யாரும் போக மாட்டாங்க தானே. அந்த மாதிரி நம்ம சபரியும் Lakshmi Priya வும் பேசியிருந்தாங்க. அதே தான் Lakshmi Priya வந்து சொல்லியிருந்தாங்க, என்னை கூப்பிடல அதனால தாங்க நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது அப்படி இருக்க, நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. அதை வந்து அவங்க வந்து இல்லைங்க நான் லவ் பண்ணால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்வேன் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய அவங்க ஒரே ஒரு விஷயத்தை தெளிப்படுத்தியிருந்தாங்க, நல்லா இருந்தது. இவங்கள தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க போல். அதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இதை என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நீங்கள் ஆர்டர் போடுறது தப்பு, சீரியலாக பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். சீரியலை இப்போ ப்ரொமோ பார்க்குறோம், பயங்கரமாக ரொமான்ஸ் சீனெல்லாம் வருது, அதை பார்த்து நம்ம பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து ஓகே. அவங்க பர்சனல் லைஃப்குள்ளே போயிட்டு அவங்க வந்து நீங்கள் இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம யாருமே கிடையாது, சரிங்களா? நம்ம வந்து இவ்வளோ பேர் உழைக்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அவங்க வேலை பார்க்க வந்திருக்காங்க, அந்த வேலையை பார்த்துட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம எதுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறத ஒன்று இருக்கு இல்லையா?
அதை வந்து அவங்க அழகாக வந்து தெளிவுபடுத்தியிருந்தாங்க Lakshmi Priya. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் வந்து எல்லாமே ரசிக்கிறீங்க, எல்லாமே நாங்கள் பண்ணுறது எல்லாருமே பாராட்டுறீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது எங்களோட வேலை. நீங்கள் இதுதான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு நீங்கள் யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்மளோட Lakshmi Priya வந்து நிறைய விஷயங்கள் அதில் வந்து பேசியிருக்காங்கங்க. இன்னொரு வீடியோ கூட போடலாம், அந்தளவுக்கு சூப்பராக பேசியிருக்காங்க நம்மளோட Lakshmi Priya. நம்ம சபரி Lakshmi Priyaவோட பாண்டிங் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ஆல்ரெடி நமக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம அதை ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் அதை பற்றி கூட. இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பராக இருந்துச்சு. இனி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம், சரிங்களா? நிறைய விஷயங்கள் நைட் தூங்கிட்டு இருக்கும்போதே அப்படியே தூக்கத்திலே வந்து இந்த லைவ் பார்த்தேங்க. அதனால் நிறைய மிஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்களும் அதை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, Lakshmi Priya வந்து சூப்பராக வந்து நைட்டு லைவ்ல வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே மக்களை, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை